அம்புசியும், தங்களிடம் உள்ள நிலையை அவர்கள் மாற்றிக் கொள்ளாதவரை. அல்லாஹ் எப்ப மாத்துவான்? நீ உன்னைய மாத்திக்கிட்டேன்னா அதுக்கு தகுந்த கஷ்டம் தருவான். உன்னைய ஒழுங்கா மாத்திக்கிட்டேன்னு சொன்னா அதுக்கு தகுந்த நல்லதை தருவான். அல்லாஹ் இந்த உலகத்தில் உனக்கு தரக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் நீனா மாத்திக்கிறதுனால வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இதை சொல்லும் பொழுது அவர்கள் தங்களுக்கு உள்ளதை மாற்றிக் கொள்ளாத வரை அல்லாஹ் மாத்த மாட்டான் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஒய்தா அராதல்லாஹு பி கௌமின் சூஅன், இந்த ரெண்டாவது படத்தை அவங்களுக்கு ஆதாரம். ஒரு சமுதாயத்திற்கு கேடு செய்ய அல்லாஹ் நாடிவிட்டான் என்று சொன்னால் ஃபலா மரத்தலஹு, அதை மறுக்கிறதுக்கு யாரும் கிடையாது, அதை மாத்தி அமைக்க யாரும் கிடையாது. கேடுன்னு நினைச்சிட்டான்னு வைங்க, அதை யாராலையும் மாத்தி அமைக்க இயலாது, நான் தான் நினைக்கிறேன் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுகிறான். இது இந்த மாதிரியான வசனம் இதுகளெல்லாம் அல்லாஹ் தான் ப்ரோக்ராம் பண்றானே தவிர நமக்கு எந்த சுதந்திரமும் தரல. நம்ம நல்லவனாகன்னு நினைச்சாலும் நம்மளால முடியாது. நல்லவன் அல்லாஹ் தீர்மானிச்ச ஒருத்தன் கெட்டவனா போறதுக்குரிய என்ன வேலையை செஞ்சாலும் சரி அவனால கெட்டவனாக முடியாது என்பதை தெரியலையா நீங்க கேட்கிறாங்க ஜபரியா. மேலும் கேட்கிறாங்க, எப்படி கேட்கிறாங்க? நாலு நாற்பத்தி ஒன்பது அலம் தர இலல்லதீன யுசக்கூன யுசக்கூன அம்புசகும், தங்களை தாங்களே பரிசுத்தவான்கள் என்று நினைக்கிறார்களே அவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? பலில்லாஹு யுசக்கி மையஷா, அல்லாஹ் தான் அவன் நாடியவர்களை தூய்மையாக்குகிறான். ஒரு மனுஷனை தூய்மையான மனுஷன் ஆக்குறது யார் தான்? அவன் நாடி தூய்மையாக்கணும் தவிர நீனா நான் நாடி நான் தூய்மையாக போறேன்னு சொன்னா அது நடக்காது. தங்களை தாங்களே தூய்மைப்படுத்திக் கொள்ள நினைக்கிறார்கள், நடக்காது. நான் தான் தூய்மையாக்குறேன். ஒரு மனுஷன் நல்லவனாக்குறது நான் தான், உங்களுக்கு எந்த ரைட்டும் இல்ல. இதே மாதிரியான கருத்தெல்லாம் சொல்லி காட்டுகிறான் நாலு நாற்பத்தி ஒன்பதுல. ஆறு முப்பத்தி ஒன்பதுல எல்லாம் சொல்லி காட்டுகிறான், மை யஷைல்லாஹு யுத்லில்ஹு, அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவனை வழிகெடுக்கிறான். வமை யஷா யஜ்அலுஹு அலா சிராத்தின் முஸ்தகீம், யாரை நாடுகிறானோ அவனை நேர் வழியில செலுத்துகிறான். நான் நாடுனா உன்னை நேர் வழியில கொண்டு போறேன், நான் நாடுனா உன்னை வழிகெடுக்கிறேன், உனக்கு எந்த ரைட்டும் இல்ல. நான் தான், நான் என்ன நினைக்கிறேன் அதான் நடக்கும். நீ நல்லவனா நீ நல்லவனா இருப்ப, நீ கெட்டவனா நீ கெட்டவனா இருப்ப, உனக்கு தீர்மானிக்கிற உரிமை இல்லைன்னு காட்டுதா இல்லையா என்று இதை எடுத்தவர்கள் காட்டுகிறார்கள். அதே மாதிரி வந்து ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி மூணு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மற்ற சமுதாயம் எல்லாம் அடிச்சுக்கிட்டு பிரிஞ்சு போனாங்க இல்ல, இந்த சமுதாயம் கூட அப்படி ஆயிடுச்சு. அது அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? வலௌஷா அல்லாஹு, அல்லாஹ் நாடி இருந்தால் மக்தத்தல்ல மக்தத்தல்லதீன, இவங்க சண்டையிட்டு இருக்க மாட்டார்கள். அப்ப சண்டை போடுற அவன் தான் ப்ரோக்ராம் பண்ணிருக்கான். அல்லாஹ் நாடி இருந்தான்னு வைங்க, அலிக்கு ஆயிஷா சண்டை வந்திருக்குமா? அல்லாஹ் நாடி இருந்தான்னு வைங்க, அலிக்கு முஆவியாவுக்கு சண்டை வந்திருக்குமா? அல்லாஹ் நாடி இருந்தான்னு சொன்னா இவர்கள் சண்டையிட்டு இருக்க மாட்டார்கள். சண்டையிடணும்னு நாடி விட்டான். சண்டையிட மாட்டீர்கள் என்று நாடி இருந்தால் நீங்கள் சண்டையிட மாட்டீர்கள். சண்டை இடுவீர்கள் என்றவன் நாடுனதுனால இப்ப என்ன பண்ணிட்டீங்க? சண்டை இடுறீங்க. அதுதானே இப்ப நடந்திருக்கிறது, இது காட்டவில்லையா அப்படின்னு அவர்கள் கேட்கிறார்கள். அதே மாதிரி வந்து எல்லாம் என்ன பண்றான்னு கேட்டா, அஞ்சு நாற்பத்தி எட்டுல சொல்லி காட்டுகிறான். உங்களுக்கு நிறைய குரூப் நமக்கே இருக்கும், எத்தனை குரூப்பா இருக்கிறோமே, உலக மனிதர்கள் இத்தனை குரூப்பா இருக்கிறோம், முஸ்லீமுக்குள்ள வந்து அதுல நிறைய குரூப்பா இருக்கிறோம், எல்லாரும் ஒன்னா இல்லையே. அதுக்கெல்லாம் என்ன சொல்றான்னா, உலவுஷா அல்லாஹு, அல்லாஹ் நினைச்சு இருந்தா இல்ல ஜாலக்கும் உம்மத்தம் வாஹிதா, உங்களை ஒரு சமுதாயம் ஆக்கியிருப்பேன், வேண்டு நான் கலங்குறான். நான் நினைச்சு இருந்தேன்னா உங்களை நினைச்சிருப்பேன், இல்ல ஜாலக்கும் உம்மத்தம் வாஹிதா, ஒரே சமுதாயமாக மட்டும் ஆக்கியிருப்பேன். நான் நினைக்கல. அப்ப நான் நினைக்கலன்னு அர்த்தம் உங்களை துண்டு துண்டா ஆக்குறதா நான் நினைச்சிருக்கிறேன், அது நடக்குதுன்னு அர்த்தம். நான் இப்படி நினைச்சேன்னு வைங்க, எல்லாம் ஒண்ணு நினைச்சேன்னு வைங்க, எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ், எல்லாம் ஏகத்துவம், எல்லாம் Thowheed, எல்லாம் ஒரே மாதிரி இருந்திருப்பீங்க. நான் நினைக்கலையே அதை. அப்ப நான் நினைச்சு நான் தான் உங்களை துண்டு துண்டா ஆக்க நினைச்சேன், துண்டு துண்டா கிடக்குறீங்க. நான் ஒன்றுபடுத்த நினைச்சிருந்தா என்ன செய்ய மாட்டீங்க, நீங்க இப்படி ஆயிருக்க மாட்டீங்க. இதை வந்து அல்லாஹ் எங்க சொல்றான்னு கேட்டா அஞ்சு நாற்பத்தி எட்டு அஞ்சு நாற்பத்தி எட்டுல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி உலவுஷா அல்லாஹுல ஜமாஹும் அலல் ஹுதா, அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்கள் அனைவரையும் நேர்வழியிலே ஒன்று சேர்த்திருப்பான். அல்லாஹ் நினைச்சிருந்தான்னு சொன்னா அவ்வளவு பேரையும் நேர்வழியில் ஒன்று சேர்த்திருப்பான். ஆறு முப்பத்தஞ்சுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஆறு நூத்தி ஏழுல அல்லாஹ் சொல்கிறான், உலவுஷா அல்லாஹு மா அஷ்ரகு, அல்லாஹ் நாடி இருந்தால் அவங்க இணை கற்பித்திருக்க மாட்டார்கள். இந்த அபு ஜஹில் அபு லஹப்லாம் இணை கற்பித்தானே, அவனா பண்ண நினைக்கிறீங்க? நான் நாடல, நான் வந்து நாடி இருந்தால் அவங்க இணை கற்பித்திருக்க மாட்டார்கள், சிறுக்க வச்சிருக்க மாட்டார்கள். அதுவும் நம்ம வேலை தாங்க. நல்லா சிறுக்கு வச்சவனை பார்த்தாலான்னு சொல்றான், நம்ம வேலை தான், அதுவும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு அதுக்கும் சொந்தக்காரன், அதுக்கு சொந்தம் கொண்டாடுறான். அதே மாதிரி வந்து சைத்தான்கள் சொல்லை கேட்டு இவர்கள் நடக்கிறார்கள் ஒரு கூட்டத்தை குற்றம் சுமத்தி விட்டு அல்லாஹ் சொல்றான் ஆறு நூத்தி பன்னெண்டுல, உலவுஷா ரப்புக, உமது இறைவன் நாடி இருந்தால் மாஃபாலுஹு, அவங்க இதை செஞ்சிருக்க மாட்டார்கள். சைத்தான் சொல்ல கேட்டு ஆடுவாங்கன்னு நான் எழுதிவிட்டேன், அதான் ஆடுனாங்க. நான் நாடி இருந்தால் சைத்தான் சொல்ல இவர்கள் கேட்டிருக்க மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே மாதிரி நான் நாடி இருந்தால் நீ செய்ய முடியாதுங்கிற மாதிரி ஆறு நூத்தி முப்பத்தி ஏழு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வலௌஷா ரப்புக, நபியே உம் இறைவன் நாடி இருந்தால் ல ஆமன மன்ஃபில் அர்லி குல்லுஹும் ஜமியா, இந்த பூமியில் உள்ள அவ்வளவு பேர் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். நான் நாடி இருந்தா பூமியில் உள்ள அத்தனை பேர் நினைஞ்சிருப்பாங்க, நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். அப்ப அந்த துக்குரிஹுன் நாச, நீங்க போய் மக்களை கட்டாயப்படுத்துறீங்களோ, ஹத்தா யகுனு முஃமினீன், மூமின்கள் ஆவதற்காக நீங்க கட்டாயப்படுத்துவீங்களா? நான் எழுதுனேன் வரமாட்டான்னு எழுதி வச்சுக்க நான் போய் கட்டாயப்படுத்துறேன் நீ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது என்பதற்காக வேண்டி பத்து தொண்ணூத்தி ஒன்பதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே மாதிரி உலவுஷா ரப்புக்கல ஜாலன் நாச உம்மத்தம் வாஹிதா, அல்லாஹ் நாடி இருந்தால் மனித குலத்தையே ஒரு சமுதாயம் ஆக்கியிருப்பான். பதினொன்னு நூத்தி பதினெட்டு பதினாறு பத்தொன்பதுல வலல்லாஹி கஸ்து சபீல் உலவுஷால ஹதாக்கும் அஜ்மைன், அல்லாஹ் நாடி இருந்தால் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நேர்வழி காட்டியிருப்பான், உங்களை அனைவரையும் ஒரு ஒரு உம்மத்தாக ஆக்கியிருப்பான். பதினாறு தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு எட்டு இதெல்லாம் இருக்கிறது. உலவு சீனா ஆத்தைனா குள்ள நப்சின் ஹுதாஹா, நாம் நாடி இருந்தால் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் நேர்வழியை காட்டியிருப்போம். இந்த மாதிரி நாம் நாடி இருந்தால் நாடி இருந்தால் Quran எடுத்து பார்த்தீங்கன்னா, நாடி இருந்தால் ஃபைண்ட் பண்ணுங்க. Quran தமிழாக்கம் இருந்துச்சுன்னா தேடி பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர்ல இந்த நாடி இருந்தால்ங்கிறது பூரா எதை காட்டுது? நான் தான் உனக்கு எந்த ரைட் நான் தரவே இல்லை, நான் என்ன மாதிரி நீ நடக்கணும்னு எழுதி வச்சிருக்கிறேனோ அப்படித்தான் உன்னால் நடக்க முடியுமே தவிர நீ என்னதான் தலைகள் நின்று கஜகரணம் போட்டாலும் உன்னால முடியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து இந்த வசனங்களை எல்லாம் சொல்றான். இது ஜப்ரியாக்கள் தூக்கி போடுறாங்க. இதுக்கு என்ன சொல்றாங்க? அவங்களுக்கு போட்டியான பண்றாங்க. நீ இவ்வளவு சொன்னீங்களே, இப்ப இதுக்கு என்ன சொல்ற? இதெல்லாம் Quran தானே, அல்லாஹ் தானே சொல்றான் அப்படின்னு தூக்கி அதை தூக்கி போடுகிறார்கள். அதே மாதிரி பத்து நூறுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு தெரியுமா? ஒமா கானலி நப்சின் அன் தூமின இல்லா பிஇத்னில்லா, அல்லாஹ் அனுமதிச்சாலே தவிர எந்த ஆத்மாவும் ஈமான் கொள்ள இயலாது. நம்மளாம் மூமினா இருக்கிறோம்னு கேட்டா அவன் அனுமதித்திருக்கிறான், அனுமதிக்கலைன்னா ஆக முடியாது. பத்து நூறுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து அல்லாஹ் நான் தான் வழிகெடுக்கிறேன்னு சொல்லி நிறைய வசனங்கள், நாலு எண்பத்தெட்டு எடுங்க, நாலு நூத்தி நாற்பத்தி மூணு, ஏழு நூத்தி எழுபத்தி எட்டு, ஏழு நூத்தி, உதாரணத்துக்கு சொல்றேன், மை யுதுலில்லாஹு ஃபலா ஹாதிய லஹு, யாருக்கு அல்லாஹ் வழிகெட்டு வழிகெடுத்து விட்டானோ அவனுக்கு நேர் வழி காட்டுறவன் இல்லை, யாருக்கு நேர் வழி காட்டி விட்டானோ அவனை வழிகெடுப்பவன் இல்லை அப்படிங்கிற கருத்துப்பட இவ்வளவு வசனம் நாலு எண்பத்தெட்டு, நாலு நூத்தி நாற்பத்தி மூணு, ஏழு நூத்தி எழுபத்தி எட்டு, ஏழு நூத்தி எண்பத்தி ஆறு, பதிமூணு இருபத்தி ஏழு, பதிமூணு முப்பத்தி மூணு, பதினாலு நாலு, பதினேழு தொண்ணூத்தி ஏழு, பதினெட்டு பதினேழு, முப்பத்தஞ்சு எட்டு, முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூணு, முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு, அதே மாதிரி நாற்பது முப்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு, எழுபத்தி நாலு முப்பது முப்பத்தி ஒன்னு. இதெல்லாம் என்ன சொல்லுது? இதே வார்த்தை, நான் தான் வழிகெடுக்கிறேன், அவன் நாடியவரை வழிகெடு வழிகெடுப்பான், நாடியவருக்கு நேர் வழி காட்டுவான், நான் நாடியவர்களை வழிகெடுப்பேன், நான் நாடியவர்களுக்கு நேர் வழி காட்டுவேன், இப்படிங்கிற கருத்துப்பட உள்ள வசனங்கள் இதெல்லாம். அப்ப நான் தான், நம்ம இஷ்டம் தான் அது, உனக்கு இஷ்டம் இல்லை, ஏன் இஷ்டம் தான் சொல்லிவிட்டானா? இன்னும் சில வசனங்கள் எல்லாம் என்ன பண்றான், இதாச்சும் பரவாயில்ல, சீல் வச்சுட்டேங்கிறான். சில ஆட்களை பத்தி சொல்லும் பொழுது அவன் உள்ளத்திலே நான் முத்திரையிட்டு விட்டேன், வர்ற மாட்டாங்களே அப்படிங்கிறான். எப்படி சொல்றான்? உதாரணத்தை சொல்வதா இருந்தால் பதினெட்டு ஐம்பத்தி ஏழுல சொல்லி காட்டுகிறான், இன்னா ஜஅல்னா அலா குலூபிஹிம் அகின்னத்தன், அவங்க உள்ளத்தின் மீது ஒரு மூடியை போட்டு வைத்திருக்கிறோம். ஐ யஃப்கஹூஹு, இது விளங்காமல் இருப்பதற்குன்னு ஒரு மூடியை போட்டுட்டோம். வஃபி ஆதானிஹிம் வக்ரா, காதுகள்ல வேற அடப்பை போட்டிருக்கிறோம். அதனால அவர்களை நேர்வழிக்கு நீ கூப்பிட்டால் ஃபலன் யஹ்தது இதன் அபதா, நேர்வழிக்கு வரமாட்டார்கள். ஏன் பக்ராவுல கூட நீங்க பாப்பீங்களே, ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், அவங்க உள்ளத்தின் மீது அல்லாஹ் சீல் வைத்து விட்டான், பார்வையின் மீது திரை இருக்கிறது, இப்படி வருது. இந்த சீல் வச்சுட்டான்னு பாத்தீங்கன்னு சொன்னா பதினெட்டு ஐம்பத்தி ஏழு, இதெல்லாம் நிறைய வாசிக்க முடியாது, நீங்க சுருக்கமா சொல்லிட்டு இருக்கிறேன். பதினெட்டு ஐம்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறு ஒன்பது, நாற்பத்தி ஏழு இருபத்தி மூணு, ரெண்டு ஏழு, ஆறு இருபத்தஞ்சு, ஆறு நாற்பத்தாறு, ஏழு நூறு, ஏழு நூத்தி ஒன்னு, ஒன்பது எண்பத்தி ஏழு, ஒன்பது தொண்ணூத்தி மூணு, பத்து எழுபத்தி நாலு, பதினாறு நூத்தி எட்டு, பதினேழு நாற்பத்தாறு, முப்பது ஐம்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஏழு பதினாறு, அறுபத்தி மூணு மூணு, நாற்பது முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ஏழு நூத்தி ஒன்னு, பத்து எழுபத்தி நாலு. இவ்வளவு என்ன இருக்குன்னு கேட்டா அவர்கள் உள்ளங்களுக்கு சீல் வச்சுட்டேன்னு இருக்கு. இந்த இவ்வளவு வசனங்கள் என்ன இருக்குது? அவங்க உள்ளத்துல சீலை போட்டு விட்டான், வர மாட்டாங்க. அப்ப கெட்டவனா போறதுக்கு அவன் காரணம் இல்ல, நான் தான் சீலை வச்சு வச்சிருக்கிறேன். சீல் வச்சதுனால என்னதான் முயற்சி பண்ணினாலும் என் சீலை மீறிக்கிட்டு அவங்க நேர் வழிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற கருத்துப்பட அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது மாதிரியான வசனங்களை இன்னும் சிலது இருக்கிறது. இது மாதிரியான வசனங்களையும் இன்னும் சில வசனங்களையும் அவர்கள் எடுத்து வைத்து இந்த ஜபரியா என்ற கூட்டம் என்ன பண்றாங்க, கதிரியாங்கிற கூட்டத்துக்கு மறுப்பு கொடுக்குறாங்க. அவன் சொல்றான் மனுஷன் தான் எல்லாண்டு, இவன் சொல்றான் மனுஷனுக்கு எந்த சாய்ஸும் இல்ல. அதுல என்னன்னு கேட்டா இன்னும் சில விஷயம், உங்களுடைய கரங்கள் எதை முற்படுத்தியதோ அப்படின்னு இருக்குல்ல, அப்படிங்கிற வார்த்தை இருக்கிற மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தீர்ப்பு முந்தி விட்டது, அதனால இப்படி ஆயிட்டீங்கிறான். கரங்கள் முற்படுத்தியதுனால அவன் காட்டுறான்ல, அவன் என்ன பண்றான், அல்லாஹ்வுடைய தீர்ப்பு எழுத்து மாத்திரம் முந்தி இருக்காவிட்டால் நீ வந்து நேர் வழிக்கு வந்திருப்ப. அல்லாஹ் எழுதிட்டான், என்ன எழுதிட்டான்? நீ வரமாட்டேன்னு எழுதிட்டேன், நீ கெட்ட வேண்டி எழுதிவிட்டேன், நீ நல்ல வேண்டி எழுதிட்டேன், என்னுடைய எழுத்து முந்தி விட்டதுங்கிறான் அல்லாஹ். என்னுடைய விதி முந்தி விட்டது என்ற கருத்துப்பட உள்ள வசனங்கள் வந்து முப்பது முப்பது, ஏழு நூத்தி எழுபத்தி ஒன்பது, பதினேழு ஐம்பத்தி எட்டு, பதினொன்னு நாற்பது, பதினொன்னு நூத்தி பத்து, இருபது நூத்தி இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்னு நூத்தி ஒன்னு, இருபத்தி மூணு இருபத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு பதினாலு, இவ்வளவையும் எடுத்து போடுறாங்க. அப்ப இந்த மாதிரி வசனங்களை எல்லாம் பார்த்தா குழப்பம் நமக்கே வருதுல. அவன் கதிரியா என்ன பண்றான்னு கேட்டா அவன் சொல்லக்கூடிய அந்த கருத்து அந்த வசனத்தில் இருக்குது, இவன் சொல்லக்கூடிய கருத்து அந்த வசனத்தில் இருக்கிறது. இல்லைன்னா சொல்ல இயலாது. இந்த ஜப்ரியா சொல்ற மாதிரி ஆமா நமக்கு என்ன ஒண்ணும் இல்லைங்கிறான், ஒரு உரிமை இல்லைங்கிறான், அல்ல நம்ம ஒண்ணும் பண்ணவே இயலாதுங்கிறான். அவங்க ஏன் சொல்றாங்க இல்ல நம்ம தான் பண்றோம், அல்லாவுக்கு எந்த சம்பந்தம் இல்ல, அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டாங்கிறான். அப்ப ரெண்டும் போட்டு குழப்புதே அப்படின்னு நினைக்கிறோம்ல, இதை பண்ணாங்க. இப்ப சஹாபாக்கள் காலத்துல இது இருக்கவில்லை, அறுபது வரைக்கும் இந்த சைத்தான் வரவே இல்லை. இதை ஒரு சாதாரணமா எடுத்துக்கொண்டார்கள், இதை ஒரு ஆர்குமெண்ட் ஆக்கி உன்னோட ஒன்று மோத விட்டு அப்படி எல்லாம் அவங்க செய்யல. இந்த அறுபதுக்கு பிறகு வந்தவன் என்ன செய்யறான், மூளையை செலவு பண்ணிக்கிறோங்கிற பேர்ல இவன் வசதியானதா எடுத்துக்கொண்டு இவன் ஒரு கருத்தை உண்டாக்குறான், அவன் வசதியானதா கொண்டு அவன் ஒரு கருத்தை உண்டாக்குறான். இந்த ரெண்டு பயல்களும் அந்த வசனத்துக்கு என்னன்னு இவன் சிந்திக்கல, இந்த வசனத்துக்கு என்னன்னு அவன் சிந்திக்கல. குழப்பத்துக்கு காரணம் என்ன? ஆமா அவனும் Quran சொல்றான், அது என்னவா இருக்கு அதுக்கு அர்த்தம், அதை மறுக்க கூடாதுல இதை மறுக்க கூடாதுல, அப்ப ரெண்டுக்கும் இடையில தானே ஒரு உண்மை இருக்கணும் அப்படின்னு அவனும் சிந்திக்கல இவனும் சிந்திக்கல. ஜபுரியா காட்டுற வசனங்களை அவன் கண்டுகொள்ள மறுக்கிறான், கதிரியா காட்டுற வசனங்களை ரெண்டு அல்லாஹ்வுடைய வார்த்தையில காட்டுறவன் எவன் நம்ம ஏன் பார்க்கணும், காட்டுறவன் எவனாவ இருந்துட்டு போறது. Quran வசனத்தை காட்டுறானா இல்லையா? இவன் காட்டின Quran வசனம் இல்லைன்னு மறுக்க இயலாது, அந்த கருத்து வருது அது இல்லைன்னு மறுக்க இயலாது. அவன் காட்டின Quran வசனம், அவன் சொல்லக்கூடிய கருத்து சில வசனங்களை வராம இருக்கலாம், பல வசனங்களை வருது.
நினைச்சு பார்த்தப்ப இதுவும் இதுவும் அல்லாஹ் வார்த்தை, அதுவும் அல்லாஹ் வார்த்தை, ரெண்டும் அல்லாஹ் முரண்பட மாட்டான். Quran உடைய சிறப்பே என்ன? இந்த வேதத்தில் முரண்பாடு வராதுங்கிறான். இது அல்லாஹ்வை தவிர யாரிடம் இருந்தாவது வந்திருக்குமே ஆனால் நிறைய முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள்ங்கிறான். ஆனா முரண்பாடு மாதிரி தெரியுது, முரண்பாடு இல்லாம நம்ம என்ன பண்ணலாம் என்று சிந்தித்திருப்பார்களே ஆனால் அன்னைக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆயிருக்கும், சரியான பாதைக்கு வந்திருப்பார்கள். அதை வரல. அப்ப ரெண்டையும் என்ன சின்ன முடிவுக்கு வர்றது குழப்பத்துல. அதை ஏத்துக்கிட்டு இதை மறுக்கிறதா, இதை ஏத்துக்கிட்டு அதை மறுக்கிறதா, ரெண்டையுமே மறுக்காமல் ஒரு முடிவுக்கு வருவதா? அதை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளைக்கு பார்த்துட்டு அடுத்தடுத்து ஏற்பட்ட குழப்பங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு இந்த சமுதாயத்திலே ஏற்பட்ட பிரிவினைகளையும் கொள்கை குழப்பங்களையும் நாம் அறிந்து வருகிறோம். அந்த வகையிலே ஹிஜ்ரி எழுபதுக்கு பிறகு இந்த சமுதாயத்திலே தோன்றிய ஒரு குழப்பம் கத்ரியாக்கள் என்ற பெயரிலே விதி என்று எதுவும் கிடையாது, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய செயலை தானே தான் தீர்மானிக்கிறான், அவனுடைய விருப்பத்திற்கு மாறாக இறைவன் அவன் மீது திணிப்பது இல்லை என்ற ஒரு கருத்தை கத்ரியாக்கள் என்ற ஒரு பிரிவினர் முன்வைத்தார்கள். அதற்கு ஏராளமான ஆதாரங்களை அவர்கள் எடுத்து வைத்து இதெல்லாம் வந்து விதின்னு ஒன்று கிடையாது என்பதற்கு சான்று என்று அவர்கள் சொன்னார்கள். இவர்களுக்கு போட்டியாக முர்ஜியாக்கள் என்ற பெயரில, சார் ஜபரியாக்கள் என்ற பெயரில ஒரு கூட்டத்தினர்.